கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இங்கே வருகை தந்து கருத்துரைத்திருக்கின்றார். இன்றைய காலகட்டத்திலே இந்த நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக பல முயற்சிகளை அவர் செய்து கொண்டு வருவதாக அவர் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற நிலையிலே, இந்த நாட்டினை பொருளாதார அழிவிலிருந்து மீட்டெடுப்பதற்கு செய்யப்பட வேண்டிய ஒரு மிக பிரதானமான ஒரு கடமை ஒன்று இருக்கிறது என்பதனை நான் ஜனாதிபதியினுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். 75 வருடங்களாக இந்த இனங்களுக்கிடையிலே இருந்த உறவை சீர்குலைத்து துருவமயப்படுத்தி இருக்கின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் உட்பட சகல நீதிமன்றங்களையும் முடமாக்கி இருக்கிற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு சகல சம இனங்களும் தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் சமத்துவமாக இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் மூலம் மட்டும்தான் அந்த முன்னேற்றத்தை நிரந்தரமாக ஏற்படுத்த முடியும். அவ்வாறான ஒரு முயற்சியை செய்வதற்கு ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய காலத்திலே ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து இந்த தோல்விகளை எல்லாம் ஒப்புக்கொண்டு தவறுகள், அது ஜனாதிபதியினுடைய தோல்வி என்று நான் சொல்லவில்லை, இந்த நாட்டினுடைய சிஸ்டம், இந்த ஒற்றையாட்சி முறைமையினுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு ஒரு தேசம், தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கும், அதன் மூலம் தமிழ் மக்கள் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திலும் இந்த உலக வல்லரசு தரத்திற்கு இந்த தேசத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பங்களிப்பிலும் இந்த ரெண்டு தேசங்களும் இணைந்து கொண்டு வருவதற்கான பங்களிப்பை செய்வதற்கான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை அவரிடம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.